நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
சாத்தான்குளத்தில் இத்தனூண்டு பாம்புக்கு இவ்வளவு அளப்பறையா? மண்புழு சைஸ்தான் இருக்க உனக்கு இவ்வளவு கூட்டமா? ஒரு மணி நேரம் போராடி பாம்பு பிடித்தனர். தூத்துக்குடி மாவட்டம் சாத்தான்குளம் பகுதியைச் சேர்ந்த ஹர்பான்சிங் என்ற தலைமை ஆசிரியர் இன்று தனது இருசக்கர வாகனத்தில் பஜாருக்கு டீ குடிப்பதற்காக வந்திருந்தார். அப்போது தனது இருசக்கர வாகனத்தை எடுக்க முயன்றபோது அதில் பாம்பு ஒன்று நின்றதாக கூறப்படுகிறது. தொடர்ந்து அதை விரட்ட முயன்றபோது பாம்பு திடீரென இருசக்கர வாகனத்திற்குள் சென்றது. இதனைத் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்ட நிலையில் அங்கு வந்த தீயணைப்பு வீரர்கள் இருசக்கர வாகனத்தை கம்பால் தட்டி பார்த்தனர். ஆனால் பாம்பு வெளியே வரவில்லை. உடனடியாக இருசக்கர வாகனத்தை படுக்க போட்டு பாட்பாட்டாக அக்கு அக்காக பிரித்து பாம்பு எங்கே இருக்கு என்று கண்டுபிடிக்க முடியாமல் திகைத்தனர். மாலை நேரம் என்பதனால் கல்லூரி பள்ளி மாணவர்கள் மற்றும் பஜாரில் உள்ள பொதுமக்கள் ஏதோ கச்சேரி பார்ப்பது போல் அந்த இடத்தில் திரண்டனர். ஒரு வழியாக பாம்பு இருப்பதை கண்டுபிடித்து தீயணைப்பு வீரர் கையால் பிடித்து வெளியே எடுக்க முயன்ற போது அனைவரையுமே அச்சத்துடன் பார்த்தனர். ஆனால் பாம்பு மண்புழு போல இருந்தவுடன் அங்கிருந்து அனைவருமே சிரித்தபடி சென்றனர். தீயணைப்பு வீரர்கள் பாம்பை பத்திரமாக மீட்டனர். வனப்பகுதியில் விட்டனர். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது.